வணக்கம். தமிழன் செய்திகள். வேலூர் மாவட்ட திமுக அலுவலகத்தில் துணை முதல்வர் பிறந்தநாள் கொண்டாட்டம் நடைபெற்றது. வேலூர் மாவட்ட திமுக அலுவலகத்தில் அவைத்தலைவர் முகமது சகி தலைமையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளினை கேக் வெட்டி பிரியாணி வழங்கி கொண்டாடினர். இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளரும் அணைக்கட்டு எம்எல்ஏவுமான ஏ பி நந்தகுமார் கலந்து கொண்டு நாற்பத்தி எட்டு கிலோ எடையுள்ள கேக் வெட்டினார். பின்னர் கட்சி கொடி ஏற்றி வைத்து அனைவருக்கும் இனிப்புகளும் பிரியாணியும் வழங்கினர். இதில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் மு பாபு, மாநகராட்சி மேயர் சுஜாதா ஆனந்தகுமார், ஒன்றிய செயலாளர்கள் வேலூர் ஞானசேகரன், குமாரபாண்டியன், வெங்கடேசன் மற்றும் பல்வேறு கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். ஒரத்தூர் ஊராட்சியில் தமிழ்நாட்டின் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஒரத்தூர் ஊராட்சியில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தி எட்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு கழக கொடி ஏற்றி அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு, பேனா, புத்தகம் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து நீலமங்கலத்திலும் ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளி சுந்தர் மற்றும் இளைஞரணி செயலாளர் மணிகண்டன் ஆகியோர் பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தனர். திருவள்ளூர் அடுத்த வதட்டூர் கண்டிகை கிராமத்தில் அடிப்படை வசதிகள் இல்லாததால் பொதுமக்கள் அவதி அடைந்து வருவதாக குற்றம் சாட்டியுள்ளனர். திருவள்ளூர் அடுத்த வதட்டூர் கண்டிகை கிராமத்தில் சாலை வசதி, சுடுகாட்டுக்கு செல்லும் பாதை, ரேஷன் கடை, பேருந்து வசதி போன்ற அடிப்படை வசதிகள் இல்லாததால் பொதுமக்கள் அவதியடைந்து வருகின்றனர். இதுகுறித்து எம்எல்ஏ மற்றும் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் கொடுத்தும் நடவடிக்கை இல்லை என பொதுமக்கள் சாலையில் தேங்கியுள்ள சேற்றில் நாற்று நடும் போராட்டம் நடத்தி ஆர்ப்பாட்டம் செய்தனர். மேலும் பள்ளி செல்லும் பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை இருப்பதால் உடனடியாக மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க கிராம மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். சிறுவாபுரி முருகன் திருக்கோவிலில் அன்னதான கூடம் அருகே கழிவுநீர் சூழ்ந்து துர்நாற்றம் வீசும் அவலநிலை ஏற்பட்டுள்ளதாக பக்தர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் சிறுவாபுரியில் பிரசித்தி பெற்ற பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்நிலையில் கோவிலில் அன்னதான மண்டபத்தில் நாள்தோறும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் அன்னதான கூடத்தை சுற்றிலும் கழிவுநீர் தேங்கி பக்தர்கள் முகம் சுழிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் அன்னதான கூடத்தில் அமர்ந்து உணவருந்தும் போது துர்நாற்றத்தை பெற்று பொறுத்து கொண்டும் பக்தர்களுக்கு சுகாதார சீர்கேட்டை ஏற்படுத்தும் வகையில் கோவில் நிர்வாகம் செயல்படுவதாக பக்தர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். எனவே இந்து சமய அறநிலையத்துறை நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுத்து சிறுவாபுரி முருகன் கோவிலில் அன்னதான கூடத்தை சுற்றிலும் தேங்கி நிற்கும் கழிவுநீரை அப்புறப்படுத்தி பக்தர்களின் சுகாதாரத்தை பேணி பாதுகாக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
கோவிலம்பாக்கம் ஊராட்சியில் புதியதாக கட்டப்பட்ட பேருந்து நிலையத்தின் திறப்பு விழா நடைபெற்றது. சென்னையில் புனித தோமையார் மலை தெற்கு ஒன்றிய கோவிலம்பாக்கம் ஊராட்சியில் மக்கள் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று புதிதாக பேருந்து நிறுத்தம் கட்டப்பட்டது. இதில் சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ அரவிந்த் ரமேஷ், புனித தோமையார் மலை கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஜி வெங்கடேசன், பெருந்தலைவர் சங்கீதா பாரதி ராஜா மற்றும் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு திறப்பு விழா நிகழ்ச்சியை வெகு சிறப்பாக கொண்டாடினார்கள். ஒசூர் அருகே இஸ்லாமிய சகோதரர்களிடையே நடந்த சண்டைக்கு மதமோ திமுகவோ காரணமில்லை என இஸ்லாமியர்களின் உறவினர் பேட்டியளித்துள்ளனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் அடுத்த மாசிநாயக்கனம் பள்ளி கிராமத்தில் சுலைமான் அப்துல் ரஹீம் என்ற இரு சகோதரர்களுக்கு சொந்தமான பழைய வீட்டின் ஒரு பங்கை சுலைமான் விற்றுவிட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சகோதரர்கள் வீட்டை பிரித்துக் கொள்ள நிலையில் ஒரு பங்கு வீட்டை இடிக்க சென்றபோது அப்துல் ரஹீம் தரப்பினருக்கும் சுலைமான் தரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது கிராமத்தில் உள்ளவர்கள் சண்டையை தடுக்க சென்றபோது கைகலப்பாக மாறியதன் சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலான நிலையில் சகோதரர்களுக்கு இடையே ஆன சண்டை என்பதால் இதில் திமுகவிற்கோ இந்து இஸ்லாமிய மதத்திற்கோ சம்பந்தமில்லை என மாசி நாயக்கன் பள்ளி சேர்ந்த முகமது நவாஸ் கூறியுள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரர் கோவில் விமர்சையாக நடைபெற்ற அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட வசந்த் நகர் பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பர்வதர்ஷினி அம்மன் உடனுரை ஸ்ரீ ராமலிங்கேஸ்வரர் சுவாமி திருக்கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கணபதி ஹோமம் உள்ளிட்ட யாகசாலை பூஜைகளோடு தொடங்கிய இந்த நிகழ்ச்சியில் புனித நீர் அடங்கிய கலசங்களுக்கு சிறப்பு ஆராதனைகளும் பூஜைகளும் நடைபெற்றன. பின்னர் கோபுர விமானத்தில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட கும்பத்திற்கு கலசங்களில் இருந்து புனித நீர் ஊற்றி அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகமானது விமர்சையாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் வேப்பூர் கூட்ரோட்டில் திமுக இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. கடலூர் மாவட்டம் வேப்பூர் கூட்ரோட்டில் திமுக இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா நல்லூர் ஒன்றிய செயலாளர் பாவாடை கோவிந்தசாமி தலைமையில் கேக் வெட்டி லட்டு மற்றும் அன்னதானம் வழங்கி கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இதில் கட்சியினர் உட்பட பலர் கலந்து கொண்டனர். செய்யாற்றில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தி ஒன்பதாவது பிறந்தநாளை ஒட்டி பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி ஐநூறுக்கும் மேற்பட்டவருக்கு அன்னதானம் வழங்கி கொண்டாடினர். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரி எதிரில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் நாற்பத்தி ஒன்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு செய்யாறு திமுக கிழக்கு ஒன்றியம் சார்பில் ஒன்றிய செயலாளர் ஞானவேல் ஏற்பாட்டில் நடைபெற்ற உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா கொண்டாட்டத்தில் சிறப்பு விருந்தினராக செய்யாறு சட்டமன்ற உறுப்பினர் ஓ ஜோதி கலந்து கொண்டு ஐநூறுக்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம், ஸ்வீட், இளநீர் வழங்கி பிறந்தநாள் விழாவை கொண்டாடினர்.
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் மேற்கு ஒன்றியம் கந்தகுமாரன் கிராமத்தில் மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை ஒட்டி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் மேற்கு ஒன்றியம் கந்தகுமாரன் கிராமத்தில் மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை ஒட்டி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு காட்டுமன்னார் கோவில் கிழக்கு ஒன்றிய திமுக செயலாளர் ஜெயபாண்டியன் தலைமை தாங்கினார். மேற்கு ஒன்றிய செயலாளர் முத்துசாமி, ஒன்றிய அவைத் தலைவர் கருணாநிதி, நகர செயலாளர் மற்றும் பேரூராட்சி மன்ற தலைவர் கணேசன் மூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இதில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் கிழக்கு மாவட்ட திமுக பொருளாளர் M R K P Kathiravan கலந்து கொண்டு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை ஒட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள், வேட்டி சேலை, மரக்கன்றுகள், மதிய உணவு உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கி கொண்டாடினர். கோவையில் கல்லூரி மாணவியை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்த வழக்கில் கைது செய்யப்பட்ட மூவரை மூன்று நாட்கள் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி கோரி காவல்துறை சார்பில் கடந்த திங்கட்கிழமை மனு தாக்கல் செய்யப்பட்டது. கோவை விமான நிலையம் அருகே கடந்த இரண்டாம் தேதி இரவு கல்லூரி மாணவி தனது காதலனுடன் காரில் தனிமையில் இருந்தார். அப்பொழுது அங்கு வந்த மூன்று பேர் காதலனை தாக்கி மாணவியை கடத்தி சென்று கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்தனர். இந்த சம்பவம் மாநிலம் முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனிடையே இந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்டுள்ள இந்த மூன்று பேரையும் மூன்று நாட்கள் காவல் கட்டுப்பாட்டில் எடுத்து விசாரிக்க அனுமதி வழங்க கோரி காவல்துறையினர் தரப்பில் கோவை கூடுதல் மகளிர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. அம்மனு மீதான விசாரணை இன்று நடைபெறும் நிலையில் கைது செய்யப்பட்டுள்ள மூவரும் ஆம்புலன்ஸ் வாகனம் மூலம் நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். மேலும் போலீஸ் காவலில் கைதான மூன்று பேரின் விசாரணை நடத்தும் பட்சத்தில் கூடுதல் தகவல்கள் கிடைக்கப்பெறும் என கூறினர். தாழங்குப்பம் பேருந்து நிலையம் அருகில் உள்ள மார்க்கெட் பகுதி மற்றும் பேருந்துகளில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நாற்பத்தி எட்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு இனிப்புகள் வழங்கப்பட்டது. சென்னை வடகிழக்கு மாவட்டம் கழக செயலாளர் அண்ணன் மாதாவரம் எஸ் சுதர்சனம் எம்எல்ஏ அவர்களின் வழிகாட்டுதலின்படி வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி எம்பி அவர்களின் அறிவுறுத்தலின்படி திருவொற்றியூர் மேற்கு அவைத் தலைவர் நா திருசங்கு அவர்கள் மற்றும் வட்ட அவைத் தலைவர் முனுசாமி அவர்கள் முன்னிலையில் ஒன்றாவது வட்டக்கழக செயலாளர் மாமன்ற உறுப்பினர் மு சிவகுமார் எம் சி அவர்கள் தலைமையில் ஒன்றாவது வட்டத்துக்குட்பட்ட டாக்டர் சத்யவாணி முத்துநகர் இரண்டாவது தெருவில் அமைந்துள்ள கழக கொடி கம்பத்தில் கழக இருவண்ண கொடி ஏற்றி திமுக சார்பில் மக்களுக்கு இனிப்புகள் மற்றும் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் இடையே ஆன கலந்துரையாடல் கூட்டம் கட்சியின் மாவட்ட தலைவர் சங்கர் தலைமையில் நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் இடையே ஆன கலந்துரையாடல் கூட்டம் கட்சியின் மாவட்ட தலைவர் சங்கர் தலைமையில் நடைபெற்றது. இதில் மேலிட பொறுப்பாளரும் கர்நாடக சட்டமன்ற உறுப்பினருமான சரத்குமார் பச்சகவுடா கலந்து கொண்டு கட்சியினருக்கிடையே ஆலோசனைகளை வழங்கினார். அப்பொழுது வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணிகளை கவனமுடனும் கண்காணிக்க வேண்டும் என்றும் இதற்காக அவரவர் பகுதிகளில் பணியாற்றிட வேண்டும் என கூறினார். கடலூரில் மாற்றுத்திறனாளிகள் கருணை கொலை செய்ய கோரி மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். கடலூர் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் பாதுகாப்பு மற்றும் நல சங்கம் சார்பில் மாவட்ட தலைவர் சிவ ரவிச்சந்திரன் தலைமையில் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் அளித்த மனுவில் ஒரு ஆண்டுக்கு முன் அமைச்சரால் புவனகிரி வட்டம் பரங்கிப்பேட்டை ஒன்றியம் மணிக்கொள்ளை ஊராட்சியில் சுமார் இருபத்தி ஆறு பேருக்கு இலவச மனைப்பட்டா வழங்கப்பட்டது. ஆனால் இதுவரை இருபத்தி ஆறு பேரும் இடத்தை ஒப்படைக்கவில்லை என்றும், மேலும் விடுபட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு சேர்த்து வழங்க வேண்டும் என்றும், மேலும் கடலூர், பண்ருட்டி, குறிஞ்சிப்பாடி ஆகிய வட்டத்திற்குட்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரே இடத்தை தேர்வு செய்து தரும்படி மனு அளித்து காத்து கொண்டிருக்கிறோம் எனவும், ஆகையால் வருகிற டிசம்பர் மூன்றாம் தேதி மாற்றுத்திறனாளிகள் தினத்தன்று எங்களை கருணை கொலை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் என்று அம்மனுவில் கூறியிருந்தனர். சென்னையில் தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சரும் துணை முதலமைச்சரும் ஆன உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதியில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னையில் தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சரும் துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதியில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் அவர்களின் ஏற்பாட்டில் விம்கோ நகர், சத்தியமூர்த்தி நகர் ஆகிய பகுதிகளில் விழா சிறப்பாக நடைபெற்றது. ஜெயங்கொண்டத்தில் அமைந்துள்ள தமிழன்னை இல்லத்தில் தமிழ் தேசிய மாவீரர்கள் தினத்தை முன்னிட்டு மெழுகுவர்த்தி ஏந்தி வீரவணக்கம் செலுத்தினர். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் அமைந்துள்ள தமிழன்னை இல்லத்தில் தமிழ் தேசிய மாவீரர்கள் தினத்தை முன்னிட்டு தமிழர் நீதி கட்சி மற்றும் ஏர் உழவர் சங்கம் சார்பில் ஈழத்தமிழர்களின் விடுதலைக்காக தனது இன்னுயிரை நீத்த பிரபாகரன் உள்ளிட்ட தியாகிகளுக்கு தமிழர் நீதி கட்சி மற்றும் ஏர் உழவர் சங்க தலைவர் சுபா இளவரசன் தலைமையில் மகளிரணி தலைவி கவியரசி இளவரசன் முன்னிலையில் கைகளில் மெழுகுவர்த்தி ஏந்தி வீரவணக்கம் செலுத்தப்பட்டது. இதில் தமிழ் ஈழத்தை மீட்போம், தமிழை காப்போம், சாதியை மறுப்போம், தமிழனாய் இருப்போம் உள்ளிட்ட கோஷங்களை எழுப்பி வீர வணக்கம் செலுத்தினர். திருவள்ளூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி அமைந்ததும் தொழிலாளர்களின் பிரச்சனைகளை தீர்த்து அவர்களுக்கு பாதுகாப்பாக இருப்போம் என அண்ணா தொழிற்சங்க மாநில செயலாளர் கமலக்கண்ணன் தெரிவித்தார். திருவள்ளூரில் வருகிற பத்தாம் தேதி நுகர்பொருள் வாணிப கழகத்திற்கு நடைபெற இருக்கின்ற அங்கீகார தேர்தலை முன்னிட்டு முதல் ஆலோசனை கூட்டம் மற்றும் மாற்று சங்கத்தினர் அண்ணா தொழிற்சங்கத்தில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான பி வி ரமணா தலைமையில் திருவள்ளூரில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் மாநில செயலாளர் சிவன் முன்னிலையில் வகித்தார். இந்த மாநில இணைச் செயலாளர் தமிழ்ச்செல்வன், மண்டல தலைவர் அரசு, மண்டல செயலாளர் ராஜ்குமார், மண்டல பொருளாளர் ஆனந்தன் ஆகியோர் வரவேற்றனர். இதில் அண்ணா தொழிற்சங்க மாநில செயலாளர் கமலக்கண்ணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு சங்கத்திலிருந்து அண்ணா தொழிற்சங்கத்தில் இணைந்தவர்களை சால்வை போர்த்தி அணிவித்து மரியாதை செலுத்தி வரவேற்றார். சென்னை புது வண்ணாரப்பேட்டையில் மகளை பாலியல் பலாத்காரம் செய்த தந்தைக்கு பதினேழு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து திருவள்ளூர் போக்சோ நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. சென்னை புது வண்ணாரப்பேட்டை ஜீவா நகர் பகுதியை சேர்ந்தவர் சுரேஷ்குமார். இவரது மனைவி சந்தியா. இவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளன. இந்நிலையில் சுரேஷ்குமாருக்கு பல பெண்களுடன் தொடர்பு இருந்து வந்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்துள்ளது. இதனால் மனைவியிடம் விவாகரத்து கேட்டு தொந்தரவு செய்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் ஏழாம் வகுப்பு படித்து வந்த தனது மகளிடம் தந்தை சுரேஷ்குமார் பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து மனைவி சந்தியா திருவொற்றியூர் மகளிர் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் பேரில் கணவர் சுரேஷ்குமாரை போலீசார் கைது செய்து புழல் மத்திய சிறையில் அடைத்தனர். தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை ஒட்டி நாற்பத்தி ஒன்பது கிலோ கேக் வெட்டியும் வெடி வெடித்தும் கொண்டாடினர். தென்காசி மாவட்டம் செங்கோட்டையில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் செங்கோட்டை நகர செயலாளர், முன்னாள் நகர்மன்ற தலைவருமான எஸ் எம் ரஹீம் தலைமையில் நாற்பத்தி ஒன்பது கிலோ கேக் வெட்டியும் வெடி வெடித்தும் கொண்டாடினர். நிகழ்ச்சியில் திராவிட முன்னேற்றக் கழக கட்சியின் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தென்காசி தெற்கு மாவட்டம் செங்கோட்டை நகர திமுக சார்பில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நாற்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. தென்காசி தெற்கு மாவட்டம் செங்கோட்டை நகர திமுக சார்பில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நாற்பத்தி ஒன்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு நகர கழக செயலாளர் வழக்கறிஞர் ஆ வெங்கடேசன் தலைமையில் பட்டாசுகள் வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் வாழ்த்துக்கள் முழக்கங்கள் எழுப்பியும் மிகச் சிறப்பான முறையில் கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் மாவட்ட துணை செயலாளர் மு கென்னடி, மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவைத் தலைவர் மு ஆபத்து காத்தான், மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் ஆ சண்முகராஜா, மாவட்ட மருத்துவர் அணி துணை அமைப்பாளர் டாக்டர் மாரியப்பன் உட்பட கழக நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை நகராட்சி குழுவில் மாற்றுத்திறனாளி ஒருவர் நியமன குழு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை நகராட்சி குழுவில் மாற்றுத்திறனாளி ஒருவர் நியமன குழு உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்நிலையில் அதற்கான நியமன சான்றிதழை நகராட்சி ஆணையாளர் இளையராணி மற்றும் நகரமன்ற தலைவர் ஹரிணி தில்லை மாற்றுத்திறனாளி மோதிலால் நேரு என்பவரிடம் வழங்கினர். அப்போது நகராட்சி குழு உறுப்பினராக நியமிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி மோதிலால் நேரு கூட்டத்தில் பதவி பிரமாணம் செய்து பொறுப்பேற்றுக் கொண்டார். இந்த கூட்டத்தில் அவருக்கு பணியாளர் மற்றும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பகுதியில் புதிதாக திறக்கப்பட்ட பிரியாணி கடையில் முதல் நாளான அமோக விற்பனையானதால் உரிமையாளர் மகிழ்ச்சியடைந்துள்ளார். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பகுதியில் புதிதாக திறக்கப்பட்ட பிரியாணி கடையில் பிரியாணியின் விலை நூற்று ஐம்பது என்று நிர்ணயம் செய்யப்பட்ட நிலையில் சிக்கன் பிரியாணி ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் என்ற அறிவிப்பு விளம்பரப்படுத்தப்பட்ட நிலையில் வாடிக்கையாளர்கள் வெயிலை பொருட்படுத்தாமல் முண்டி அடித்தபடி சாறை சாறையாக வரிசையில் நின்று உற்சாகமாக வாங்கி சென்றனர். மேலும் கூட்டமானது போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்தாமல் சாலையோரமாக நின்றபடி வரிசையில் சென்று வாங்கி சென்றது குறிப்பிடத்தக்கது. தூத்துக்குடியில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் திமுகவினர் இனிப்பு வழங்கி கொண்டாடினர். தூத்துக்குடியில் துணை முதல்வரும் திமுக மாநில இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு தூத்துக்குடி புதிய பஸ் நிலையம் அருகே பொதுக்குழு உறுப்பினரும் மாநகராட்சி மேயருமான ஜெகன் பெரியசாமி தலைமை தாங்கி கேக் வெட்டினார். தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன், துணை மேயர் ஜெனிட்டா, மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடியில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு அமைச்சர் கீதா ஜீவன் தங்க மோதிரம் அணிவித்தார். தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் மாநில இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பிறந்த பதினோரு குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவித்து தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பரிசு பெட்டகங்களை வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் வழங்கினார். நிகழ்ச்சியில் மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், மாநகராட்சி மண்டல தலைவர் நிர்மல் ராஜ், உறைவிட மருத்துவர் சைலஸ் ஜபமணி உட்பட பலர் கலந்து கொண்டனர். ரிஷிவந்தியம் அர்த்தநாரீஸ்வரர் கோவிலில் மகா கும்பாபிஷேக விழாவில் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் பகுதியில் அமைந்துள்ள சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த ரிஷிவந்தியம் அர்த்தநாரீஸ்வரர் கோவிலில் இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று தொடர்ந்து மகா கும்பாபிஷேக விழா இன்று கேரளா கெண்டை மேளங்கள் முழங்க வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த சிவபக்தர்கள் உள்ளிட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஆனைமலையில் நகர திமுக கழகம் சார்பாக உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையில் நகர திமுக சார்பாக துணை முதல்வர் உதயநிதி பிறந்தநாள் விழா நகர செயலாளர் டாக்டர் ஏ பி செந்தில்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் பேரூராட்சி தலைவர் கலைச்செல்வி கேக் வெட்டினார். இந்நிகழ்வில் திமுக மாநில பொதுக்குழு உறுப்பினர் ஏ ஆர் வி சாந்தலிங்க குமார், மேற்கு ஒன்றிய அவைத்தலைவர் ஈஸ்வரன் மூர்த்தி சிங்காரம், சீனிவாசன், நகர பேரூர் கழக துணை செயலாளர்கள் அபுதாஹிர், சிவலிங்கம் மற்றும் மாவட்ட நகர கிளை கழக நிர்வாகிகள், கட்சியினர், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தேனியில் இயற்கை அழகை ரசிக்கும் கவிப்பேரரசு வைரமுத்துவின் வீடியோ வைரலாகி பரவி வருகிறது. தேனி மாவட்டம் வடுகப்பட்டியை சேர்ந்தவர் கவிப்பேரரசு வைரமுத்து. இவர் அவ்வப்போது தனது சொந்த ஊருக்கு வந்து அங்குள்ள இயற்கை வளங்களை ரசிப்பது வழக்கம். இந்நிலையில் சோத்துப்பாறை அணைக்கு வருகை தந்த கவிப்பேரரசு வைரமுத்து அணையிலிருந்து உபரியாக வெளியேற்றப்படும் நீரை கண்டு ரசித்தார். இதனை அடுத்து அங்குள்ள மரத்தின் நிழலில் நாற்காலி போட்டு அமர்ந்திருந்த வைரமுத்து மேலிருந்து பாயும் நீரின் சத்தத்தையும் அங்கு விதவிதமான பறவைகளின் ஒலியையும் கண்ணை மூடியவாறே ஆழ்ந்து கவனித்து அதனை மனதிற்குள் உள்வாங்கி இயற்கையை முழுமையாக ரசித்து மகிழ்ந்தார். இந்த வீடியோ காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சிகள் மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சிகள் மாதாந்திர கூட்டம் நகராட்சி தலைவர் சுசீலா, துணைத் தலைவர் வாசிம் ராஜா ஆகியோர் தலைமையில் குன்னூர் நகராட்சி ஆணையாளர் இளம்பருதி முன்னிலையில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க குன்னூரில் உள்ள முப்பது வார்டுகளுக்கும் புதிய நியமன உறுப்பினராக திமுகவை சேர்ந்த கணேசன் என்பவர் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அவருக்கு ஆணையாளர் இளம்பருதி பதவி பிரமாணம் செய்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து புதிய உறுப்பினர்களுக்கு கட்சி பாகுபாடு இன்றி சால்வை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். தேனி மற்றும் மதுரை ஆகிய மாவட்டங்களுக்கு மேலிட பார்வையாளராக நியமிக்கப்பட்ட தெலுங்கானா மாநிலத்தை சேர்ந்த அஸ்மத்துல்லா உசைனி இன்று தேனியில் ஆலோசனை நடத்தினார். தேனி மற்றும் மதுரை தெற்கு ஆகிய மாவட்டங்களுக்கு மேலிட பார்வையாளராக நியமிக்கப்பட்ட தெலுங்கானா மாநிலத்தை சேர்ந்த அஸ்மத்துல்லா உசைனி இன்று தேனியில் ஆலோசனை நடத்தினார். தேனி பூதிப்புரம் சாலைகள் உள்ள தனியார் தங்கும் விடுதியில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் தேனி மாவட்டத்தில் உள்ள ஒன்றிய நகர பேரூர் மகளிர் மற்றும் சார்பு அணி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் பங்கேற்றனர். இதையடுத்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அஸ்மத்துல்லா உசைனி, தேனி மாவட்டத்தில் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் நேரடியாக சென்று கட்சியின் நிலை குறித்தும் மாவட்ட தலைவர் பதவிக்கும் விருப்பம் தெரிவிப்பவர்களின் செயல்பாடுகள் குறித்து ஆய்வு செய்து தலைமைக்கு அறிக்கை அறி அனுமுக. நீலகிரி மாவட்டத்தில் திமுக சார்பில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. நீலகிரி மாவட்டம் கலைஞர் அறிவாலயத்தில் திமுக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு பிறந்தநாள் விழா நீலகிரி மாவட்ட திமுக சார்பில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது.
நிகழ்ச்சிக்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் கே எம் ராஜு அவர்கள் தலைமையில் உதகையில் உள்ள கலைஞர் அறிவாலயம் மாவட்ட கழக அலுவலக முகப்பில் பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் ஆகியோரின் திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நீலகிரி மாவட்டத்தில் உள்ள மூன்று சட்டமன்ற தொகுதிகளிலும் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று மீண்டும் கழக ஆட்சி அமைந்திட அயராது உழைப்போம் என உறுதியேற்று அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினர். மேல் விஷாரம் பகுதியில் தொடர்ச்சியாக பொதுமக்களிடையே மத கலவரத்தை தூண்டும் வகையில் ஈடுபடும் பாரதிய ஜனதா கட்சியின் சிறுபான்மை தேசிய செயலாளர் வேலூர் இப்ராஹிம் மீது நாம் தமிழர் கட்சியின் எஸ்பி அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். ராணிப்பேட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் மனு அளிப்பதற்காக நாம் தமிழர் கட்சியின் சார்பாக மாநில இளைஞர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் தாரிகா சல்மான் என்பவர் செய்தியாளர்களிடம் பேசும்போது, பாரதிய ஜனதா கட்சியின் சிறுபான்மை பிரிவின் தேசிய செயலாளர் வேலூர் இப்ராஹிம் என்பவர் மேல்விஷாரம் பகுதியில் தொடர்ச்சியாக பொதுமக்களிடையே மதம் சார்பாக பல்வேறு வதந்திகளை கிளப்பி பொதுமக்களுக்கு வன்முறையில் ஈடுபடும் வகையில் செயல்பட்டு வருவதாக கூறி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஐமன் ஜமாலை நேரில் சந்தித்து நாம் தமிழர் கட்சியின் சார்பில் புகார் மனு அளித்தோம் என செய்தியாளரிடம் தெரிவித்தார். ஆனைமலை நகர திமுக சார்பாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலையில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை ஒட்டி பேரூர் கழக செயலாளர் டாக்டர் ஏ பி செந்தில்குமார் அவர்களின் ஏற்பாட்டில் பேரூராட்சி மன்ற தலைவர் திருமதி கலைச்செல்வி சாந்தலிங்ககுமார் அவர்கள் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. இவ்விழாவில் மாநில பொதுக்குழு உறுப்பினர் திரு சாந்தலிங்ககுமார் மற்றும் ஒன்றிய அவைத்தலைவர் ஈஸ்வரமூர்த்தி, சிங்காரம் சீனிவாசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். குன்றத்தூர் ஒன்றியம் செற்பனஞ்சேரி ஊராட்சியில் உள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு விமீஸ்வரர் திருக்கோவிலில் புனரமைப்பு பணியை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கான்பரன்ஸ் மூலம் தொடங்கி வைத்தார். குன்றத்தூர் ஒன்றியம் செற்பனஞ்சேரி ஊராட்சியில் உள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு விமீஸ்வரர் திருக்கோவிலில் புனரமைப்பு பணியை தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கான்பரன்ஸ் மூலம் தொடங்கி வைத்தார். இதில் குன்றத்தூர் ஒன்றிய சேர்மன் சரஸ்வதி மனோகரன் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்து அன்னதானத்தை வழங்கினார். இதில் அறநிலையத்துறை இணை ஆணையர் குமாரதுரை, வல்லக்கோட்டை முருகன் கோவில் அறங்காவலர் செந்தில்குமார், செற்பனஞ்சேரி ஊராட்சி மன்ற தலைவர் ஏழுமலை, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் சண்முக சுந்தரம், பார்த்தசாரதி உட்பட பலர் கலந்து கொண்டனர். கடலூர் அருகே இந்து முஸ்லிம் ஒன்று சேர்ந்து ஒருங்கிணைந்த சந்தனக்கூடு விழா காண்போரை மெய்சிலிர்க்கும் அளவிற்கு நடைபெற்றது. கடலூர் அடுத்துள்ள பெரியப்பட்டு கிராமத்தில் உள்ள ஆலோடி சஹோப் தர்காவில் ஆண்டுதோறும் நவம்பர் மாதம் சந்தனக்கூடு விழா நடப்பது வழக்கம். இந்நிலையில் நேற்று இரவு உலக நன்மை வேண்டி சிறப்பு தொழுகையும் அதிகாலை உருஸ் எனும் சந்தனம் பூசும் சந்தனக்கூடு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவை ஏற்பாடு செய்த பெரியப்பட்டு ஆலோடி சாஹோப் நிர்வாகிகள் அஸ்லாம் ரஹீப், உமர்கான், காசிம் கான், அப்துல் கனி, முகமது ரஃபி மற்றும் இந்த நிகழ்ச்சிகள் இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவ மூன்று மதத்தினரும் ஒருங்கிணைந்து ஒற்றுமையை பேணி காக்கவும் மன அமைதிக்கும் வருடந்தோறும் இந்த விழாவை சீரும் சிறப்புமாக நடத்துகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலில் மாற்றுக் கட்சிகளை சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கடலூர் கிழக்கு மாவட்ட திமுக பொருளாளர் M R K P Kathiravan முன்னிலையில் தங்களை திமுகவில் இணைத்துக் கொண்டனர். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவிலில் கிழக்கு ஒன்றியம் மற்றும் நகர பகுதிகளில் அதிமுக, பாமக, அமமுக உள்ளிட்ட கட்சிகளை சேர்ந்தவர்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் அக்கட்சியிலிருந்து விலகி முன்னாள் திமுக நிர்வாகி ஆசியா மோகன் தலைமையில் கடலூர் கிழக்கு மாவட்ட பொருளாளர் M R K P Kathiravan முன்னிலையில் தங்களை திமுகவில் இணைத்துக் கொண்டனர். திமுகவில் இணைந்த அனைவருக்கும் M R K P Kathiravan சால்வை அணிவித்து வரவேற்று வாழ்த்துக்களை தெரிவித்தார். கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டை மேற்கு ஒன்றியம் சார்பில் திமுக இளைஞரணி செயலாளரும் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நானூத்தி நாற்பது குடும்பங்களுக்கு வேஷ்டி, சேலை, மரக்கன்றுகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை கடலூர் கிழக்கு மாவட்ட திமுக பொருளாளர் M R K P Kathiravan செய்தார். கடலூரில் திமுக இளைஞரணி செயலாளரும் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டை மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் டாக்டர் எம் மனோகர் ஏற்பாட்டில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் கிழக்கு மாவட்ட திமுக பொருளாளர் M R K P Kathiravan கலந்து கொண்டு மேலமுங்கிலடி ஊராட்சி, லால்புரம் ஊராட்சி, மேல சொக்கநாதன்பேட்டை உள்ளிட்ட கிராமங்களில் வசிக்கும் நானூற்று நாற்பது குடும்பங்களை சேர்ந்த பொதுமக்களுக்கு வேஷ்டி, சேலை, மரக்கன்றுகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து லால்புரம் அரசு போக்குவரத்து கழக பணிமனையில் கட்சி கொடியேற்றி இனிப்புகள் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரியில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் அறுபது புள்ளி ஐம்பத்தி ஐந்து சதவீத படிவங்கள் பணி முடிந்து பதிவேற்றம் செய்யப்பட்டு உள்ளதாக மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் பேட்டியளித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்ட தேர்தல் அலுவலரும் ஆட்சியருமான தினேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் கிருஷ்ணகிரி, பர்கூர், ஊத்தங்கரை, ஒசூர், தளி, வேப்பனஹள்ளி உள்ளிட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் நூறு சதவீதம் வாக்காளர் பட்டியல் படிவம் கொடுக்க தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றும், மேலும் இந்த பணிகளில் வரும் பி எல் சி பணியாளர்கள், அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியினர்களும் தகுந்த ஒத்துழைப்புகளை கொடுக்க முன்வர வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இதனைத் தொடர்ந்து பூர்த்தி செய்யப்பட்ட கணக்கீடு படிவங்கள் திரும்ப வழங்காத வாக்காளர்கள் விரைந்து வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
சூலூர் தொகுதியில் பிரேமலதா விஜயகாந்த் பேட்டியளித்துள்ளார். கோவை மாவட்டம் சூலூர் பகுதிகளில் நடைபெற்ற கேப்டன் ரத யாத்திரையில் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் கழக பொருளாளர் சுதீஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். சூலூர் அரசு மருத்துவமனையிலிருந்து சீரணி கலையரங்கம் வரை நடைபெற்ற இந்த ரத யாத்திரை நிறைவடைந்ததும் அங்கு அமைக்கப்பட்டிருந்த மேடைகள் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அப்போது மேடைக்கு வந்த பிரேமலதா விஜயகாந்த் விஜயகாந்த் நடித்த திரைப்பட பாடலான பாண்டியரே ஒலித்ததை கேட்டு உற்சாக மிகுதியில் தொண்டர்களுடன் இணைந்து கைத்தட்டி பாடலை ரசித்தார். ஊத்தங்கரையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் தமிழக துணை முதல்வர் திமுக மாநில இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு வடக்கு ஒன்றிய செயலாளர் மூன்றாம்பட்டி குமரேசன் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக பர்கூர் சட்டமன்ற உறுப்பினரும் கிருஷ்ணகிரி திமுக கிழக்கு மாவட்ட செயலாளருமான மதியழகன் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு ஐநூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு இலவசமாக புடவைகள், இனிப்புகள், பிரியாணிகள் வழங்கின. முன்னதாக வடக்கு ஒன்றிய அலுவலகம் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.